மரணம் என்பது ஒவ்வொரு உயிரினத்திற்கும் தவிர்க்க முடியாத உண்மையாகும். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மவுத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைக்கும். மூன்று நூற்று எண்பத்து ஐந்து. மரணம் நெருங்கும்போது உடலில் ஏற்படும் மாற்றங்களை இஸ்லாமிய பார்வையிலிருந்து இன்று நாம் புரிந்து கொள்வோம். இந்த அறிவு நம்மை மரணத்திற்கு தயாராகவும் வாழ்க்கையை நற்செயல்களில் செலவிடவும் ஊக்குவிக்கட்டும். ஒன்றாவது, உடல் பலவீனமும் களைப்பும். மரணம் நெருங்கும்போது உடல் படிப்படியாக பலவீனம் அடைகிறது. கை கால்களுக்கு பலம் குறைந்து இயக்கத்திறன் குறையும். ஒரு நபர் படுக்கையில் ஆகிவிடலாம் அல்லது மயக்கமடையும் நிலைக்கு செல்லலாம். இந்த கட்டத்தில் உடலின் ஆற்றல் குறைந்து அன்றாட செயல்பாடுகளுக்கான திறன் இழக்கப்படுகிறது. இஸ்லாம் கற்பிக்கிறது, இந்த பலவீனம் ரூஹ், ஆத்மா உடலில் இருந்து பிரிவதற்கு தயாராகும் ஒரு பகுதியாகும். இரண்டாவது, வலியும் அசௌகரியமும். மரணத்தின் மிக தீவிரமான அனுபவங்களில் ஒன்று ரூஹ் உடலில் இருந்து பிரியும் வலி. புனித நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மரண வலி வாளால் ஆயிரம் வெட்டுகள் பெறுவதை விட தீவிரமானது. இந்த வலி உடலின் ஒவ்வொரு செல்லிலும் உணரப்படலாம். ஆனால் அல்லாஹ்வின் கருணையால் விசுவாசிகளுக்கு இந்த வலி குறைக்கப்படலாம். நல்ல மரணத்திற்காக ஹுஸ்னுல் காதிமா நாம் எப்போதும் பிரார்த்திக்க வேண்டும். மூன்றாவது, உடல் உறுப்புகளின் செயல்பாடு. மரணம் நெருங்கும்போது உடலின் முக்கிய உறுப்புகள் படிப்படியாக செயல்படுவதை நிறுத்துகின்றன. கண்கள். நபரின் கண்கள் மேல் நோக்கி பார்க்கும் நிலை ஏற்படலாம். இது மலக்குல் மவுத், மரண தேவதூதர் அஸ்ரயில் வருவதற்கான அறிகுறியாக கருதப்படுகிறது. நாக்கு. நாக்கு பேசும் திறனை இழந்து வார்த்தைகள் வெளிவராமல் போகலாம். கை கால்கள். கை கால்கள் பலவீனமாகி இயக்கமற்றதாக மாறும். இந்த கட்டத்தில் உடல் முழுமையாக இயக்கமற்ற நிலைக்கு தொடங்குகிறது. நான்காவது, மூச்சு மாற்றம். மூச்சு ஒழுங்கற்றதாகவும் கடினமாகவும் மாறுகிறது. மார்பில் கனம் உணரப்படலாம். ரூஹ் தொண்டையில் அடையும் போது மூச்சு படிப்படியாக நின்று விடுகிறது. இந்த கட்டத்தில் சுற்றியுள்ளவர்கள் அமைதியான சூழலை ஏற்படுத்தி லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை ஓத உதவ வேண்டும். ஐந்தாம், மலமூத்திர வெளியேற்றம். மரண வலியின் தீவிரத்தால் மலமூத்திர வெளியேற்றம் கட்டுப்பாட்டை இழந்து நிகழலாம். இது உடலின் இயற்கையான செயல்முறையாகும். இந்த கட்டத்தில் நபரை தூய்மையாக வைத்திருக்கவும் மரியாதையுடன் நடத்தவும் கவனிக்க வேண்டும். ஆறாவது, நல்ல மரணத்தின் அறிகுறிகள். இஸ்லாமிய பாரம்பரியத்தின்படி நல்ல மரணத்திற்கு சில அறிகுறிகள் உள்ளன. நெற்றியில் வியர்வை தோன்றுதல், கண்களில் இருந்து கண்ணீர் வழிதல், உதடுகள் வறண்டு போதல். இந்த அறிகுறிகள் அல்லாஹ்வின் கருணையின் மற்றும் விசுவாசியின் ஈமானின் பிரதிபலிப்பாக கருதப்படுகின்றன.